தீ உள்ள சர்ப்பங்கள் அனுப்பினாராம். யாருக்கு? தம்முடைய ஜனத்துக்கு. வேதத்தை மறந்து வேதத்தை அற்பமா பார்த்து வேதத்தை வெறுக்கிற ஜனத்துக்கு கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்பி கடிக்க விட்டாரா. அத்தனையும் கடி கடி கடின்னு நல்லா வச்சு கடிச்சது. செத்தானா அதோட. எதனால தெரியுமா? மன்னாவை அற்பமா பார்த்ததுனால. நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை வேதத்தை மட்டும் அற்பமா நினைச்சிடவே கூடாது. கர்த்தர் தந்த அந்த பரலோக மன்னா, பரலோக ஆசீர்வாதங்கள், பரலோக அபிஷேகம், பரலோக கிருபை, சபை, ஊழியம், ஊழியக்காரர், கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற அருமையான கிருபா வரங்கள், கர்த்தர் தந்திருக்கிற அந்த பரலோக ஆசீர்வாதம், அந்த மன்னாவையே அற்பமா பார்த்தவன் சர்ப்பத்தினால் அழிக்கப்பட்டான்னா, வானத்திலிருந்து இறங்கி வந்த பரலோக அப்பமாகிய அழியாத அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை அற்பமாய் நினைக்கிற, அற்பமாய் பார்க்கிறவன் அதை விட கொடிய ஆக்கினிய தீர்ப்பை அடைவான் என்பதை கர்த்தருடைய